ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு சிம்பிள் capital பிலோ 15,000க்குள்ளே capital வச்சு இப்படி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஒரு நல்ல இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும், சிம்பிளான ஒரு ஏர்னிங்ஸ் வந்து எப்படி அவங்க பண்ணிக்க முடியும், பார்ட் டைமாக எப்படி வந்து ஒரு பாக்கெட் மணியை வந்து ஜென்ரேட் பண்ணிக்க முடியுங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த மந்தில் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து 14 to 15 trades வரைக்கும் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி, ஸோ அதில் வந்து நம்ம வந்து ஒரு 12 ட்ரேட்ஸ் வரைக்கும் ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் வந்து ஒரு 3 ட்ரேட்ஸ் வந்து லாஸ் வந்து வந்திருந்தது. அதெல்லாம் போக ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 13,000 கிட்ட வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுடைய capital வந்து நம்ம 100% அதாவது வந்து டபுள் பண்ணிட்டோம். வரைக்கும் நம்ம வந்து ரிட்டர்ன் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து எல்லா டைமும் எல்லாருனாலையும் பாசிபிளா அப்படின்னு கேட்டால், நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து பேஸ் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ப்ராப்பராக லேர்ன் பண்ணி டிசிப்ளினாக வந்து ஒரு நமக்குன்னு ஒரு செட் ஆஃப் ரூலை வச்சு டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணி ட்ரேட் எடுக்கும் பொழுது சின்ன capital வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும்னா சின்ன சின்னதாக வந்து ஏர்னிங்ஸ் வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து எந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நம்ம trade setup வந்து எப்படி வச்சுக்கணும், இதுக்கு வந்து நிறைய வந்து லேப்டாப், பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸ் இதெல்லாம் தேவையா, அல்லது மொபைல் என்ன சில பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ மொபைல்லே பண்ண முடியுமாங்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து பண்ணலாம். நான் எடுத்த மோஸ்ட் ஆஃப் the trades பார்த்தீங்க அப்படின்னா மொபைலில் தான் பண்ணுவேன். எனக்கு வந்து ஈஸியாக வந்து நான் ஒரு இடத்துல உட்காந்து எல்லா நாளுமே வந்து ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ நிறைய ஒர்க் இருக்கிறனால நான் மொபைலை வந்து நான் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து வச்சுட்டு ட்ரேட் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ மொபைல் வந்து போதும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம இன்னும் ப்ராப்பராக பண்ணணும், இன்னும் வந்து ப்ரொஃபஷ்னலாக நம்ம வந்து பிஸ்னஸாக மார்க்கெட்டை அப்ரோச் பண்ணும்பொழுது இன்னும் வந்து நம்ம ஈஸியாக ட்ரேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து மொபைலை தாண்டி 2 மொபைலோ ப்ளஸ் நம்ம வந்து டேப் யூஸ் பண்ணலாம், நம்ம லேப்டாப் இந்த மாதிரியெல்லாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும் பொழுது இன்னுமே நம்ம ஈஸியாக பண்ண முடியும். இன்னும் ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம பண்ண முடியும். என்ன தான் வந்து நம்ம மொபைல்லாம் வச்சு பண்ணினாலும் நம்மக்கிட்ட வந்து ஒரு சிஸ்டம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னுமே நமக்கு வந்து ஈஸியாக பண்ண முடியும். நான் வந்து இன்னொரு லேப்டாப் வந்து ட்ரேட் பண்ணுறதுக்காக பை பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண இந்த சிம்பிள் கேபிட்டல்லேருந்து ஏர்ன் பண்ண ப்ராஃபிட்டையும் வந்து நான் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு என்னுடைய ஃபஸ்ட்டு ட்ரேட் வந்து நான் இன்றைக்கி எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுலேயுமே வந்து நமக்கு சூப்பரான ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிடச்சிருந்தது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much.